அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தமடைகிறேன். இலங்கை என்றது இப்போ கிட்டத்தட்ட தாய்லாந்தாக மாறிக்கொண்டிருக்குது. இன்றைக்கும் ஒரு நடந்த உண்மை சம்பவம் தான். ஸ்வீடனிலிருந்து வந்த ஒரு கோல். அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் கதைக்கிறதெல்லாம் ஆற்றி ஒரு கதையை எனது வாயூடாகவும் எனது வீடியோடாகவும் உங்களுக்கு வெளித்தருகிறேன். இதற்கு நான் குற்றவாளியும் இல்லை, இதற்கு நான் பொறுப்பும் இல்லை. அதை நான் முதலே சொல்லிக்கொள்கிறேன். ஆம், இன்றைக்கு ஸ்வீடன்லேருந்து ஒரு நபர் என்ன என்னோட தொடர்பு கொண்டு சொன்ன விடயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது உண்மை சம்பவம் நடந்திருக்குது என்றது அவரே உறுதி செய்தார். ஏனென்றால் என்ன பிரச்சனை என்றாலும் தந்த நம்பரை கொடுக்க சொன்னார்னு எனக்கு விளங்கிட்டு இது ஏதோ ஒரு வகையில் அவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது விசுவமடு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இப்படி ஒரு அழகிய லைலா கூத்து போடுவான்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அங்கே உள்ள ஒரு பெண் மூன்று குழந்தைக்கு தாய். அந்த பெண் போட்ட கூத்துத்தான் எப்படி என்றால், இலங்கை அரசாங்கம் அந்த tamil மக்களை வந்து கஷ்டப்படுத்தி, அதாவது அவர்களை பிச்சைக்காரராக்கி நடுரோட்டில் கொண்டு வந்து விட்டது உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் ஏற்கனவே ஒரு நண்பர் எனக்கு சொன்ன மாதிரி அங்கே உள்ள தமிழர்கள் வந்து கச்சான் வித்து கூட பிழைக்க அவர்கள் தயாராக இல்லை. எப்படியாவது வெளிநாடு ஓடிடணும், அல்லாட்டி புலம்பெயர்ந்த தமிழர்கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுடணும் என்ற ஒரு எண்ணம் தான் இப்போ அங்கே உள்ளவருக்கு தோன்றுது. ஸோ இந்த பெண்ணும் அதே லீலையைத்தான் செய்தார். ஆம், இங்கே அதாவது உலகம் பூரா பரவி வாழும் இந்த புலம்பெயர்ந்த தமிழர்களை ஏமாற்ற தொடங்கினார். நாலு ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். நாலு ஃபோன் நம்பர் நான் கீழே விட்டுருக்கேன். அதில் ஏதோ ஒரு நம்பர் நான் புள்ளையாக தான் எழுதியிருக்கேன். ஏனெண்டா அது அழகற்ற செயல். ஆனால் இந்த ஃபோன் நம்பர் ஏன் விட்டான்டா, இந்த ஃபோன் நம்பரில் இருந்து உங்களுக்கு நீ ஃபோன் வந்துச்சா இருந்தால் இந்த வீடியோவை ஞாபகம் வச்சுருங்கன்னு சொல்லத்தான் இந்த ஃபோன் நம்பரை இதில் விட்டுறேன். அந்த நாலு ஃபோன் நம்பரையும் வச்சு சும்மா இல்லை, நாலு அல்ல அஞ்சு நாட்டில் இருந்து ஆக்களை ஏமாற்றி இருக்கிறாங்க. எப்படி ஏமாற்றிக்கிறார்? ஸ்வீடனில் இவர் இப்போ எனக்கு கதைச்சவர் பணம் கொடுத்துருக்கிறார். அதுவும் அங்கத்த காசுக்கு லட்சக்கணக்கான பணம் கொடுத்துருக்கிறார். அவற்றை கணக்கு கேட்கும் பொழுதும் அதிசயமாக இருக்குது. அப்படி பலர் பணம் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஸ்வீடன், அடுத்தது பிரான்ஸ், அடுத்தது சுவிஸ், அடுத்தது ஹொலண்ட். ஸோ ஹொலண்டோ, அடுத்தது இப்போ கடைசியாக இங்கிலாந்து. ஸோ அவர் இப்போ வந்து இங்கிலாந்துக்கு இங்கிலாந்துக்கு வரப்போகிறா. அதாவது அவள் ரெடியாகி கொண்டிருக்கிறா வர்றதுக்கு. ஏனெண்டா அவள் அங்கே செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த நபர் தான் சொன்னேன். அதாவது இவற்றை குறிக்கோள், இவற்றை கருத்து, இவற்றை என்ன, தனக்கு இனி அந்த பெண்ணு வேண்டாம், ஆனால் நான் கொடுத்த பணம் வேணும். அந்த பணத்தை நீங்கள் ஆறாவது சொப்பன சுந்தரியை வச்சிருங்க, ஆனால் அந்த பணத்தை மட்டும் எனக்கு வித்ட்ரா பண்ணி தந்துருங்க, அந்த பணத்தை தாங்க நான் விட்டுட்டு போகிறேன் என்ற மாதிரி அவர் சொன்னார். மனவருத்தத்துடன் சொன்னார். அதாவது இது ஒரு கேவலமான செயல். இதில் நான் வீடியோவில் நான் போடக்க நான் உங்களுக்கு கேட்குற சொன்னால் இது என்னுடைய கதையில் வேறு ஆளுடைய கதை என்று. ஆனால் இந்த கேவலமான செயல் இப்போ ஒரு இடத்தை மட்டுமல்ல, இலங்கை பூராயே அரங்கேறி கொண்டிருக்குது. விசுவமடு இதுக்கு ஒரு கேடல்ல, இது உலகம் பூராயே, அதாவது இலங்கை பூராயே இந்த கர்மம் அரங்கி அரங்கேறி கொண்டிருக்குது. காரணம் என்னென்னா அங்கே உள்ள மக்களுக்கு பசி, பட்டினி, காசு இல்லை. அதற்காக அவர்கள் இப்போ தொழிலை மாற்றிருக்காங்க. இந்த பொண்ணு இன்னும் ஒரு விடயத்தையும் செய்தால் அதையும் கேள்விப்பட்டேன். அதையும் அந்த நபர் தான் சொன்னேன்.
அம்மனை மேனியோட போட்டோ எடுத்து கொடுத்தா இருபதாயிரம் என்றும் அதை கூட பணமாக வாங்கியிருக்கிறார் என்றும் கேள்விப்பட்டு இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய, அதாவது சொல்லக்கூடாத விடயம் தான், ஆனால் இது நடக்குது இந்த உலகத்தில் என்றதை உங்களுக்கு அறியணும் என்றதுக்காக தான். தயவு செய்து புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழும் எங்கண்ட முதியவர்களே, நீங்கள்லாம் ஏமாறுறீர்கள், வேறு யாரும் அங்கே ஏமாறவில்லை. இளைஞர்கள் ஒருவரும் அங்கே போவதில்லை, அங்கே ஏமாறுவதில்லை. இங்கே உள்ள முதியவர்கள், வேலை இல்லாமல் இருக்கும் முதியவர்கள் அங்கே உள்ள பெண்களிடம் ஏமாந்து நீங்கள் பணத்தை அதாவது இழக்கிறீர்கள். பணத்தை இழந்து உங்களோட மனதில் நீங்கள் மனநோயாக மாறுகிறீர்கள். அடுத்தது, அதாவது புலம்பெயர்ந்த தேசத்தை குறிவைத்துக் கொண்டிருக்கும் ஈழத்தில் வாழும் பெண்களே, தயவு செய்து நீங்கள் வைக்கிற குறி ஒரு குறியாக இருக்கட்டும். நீங்கள் பல குறி வச்சிங்களா இருந்தால் அது நீங்கள் செய்கிறது மற்ற தொழிலாக மாறக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆளோடு நீங்கள் வேணும்னா பணத்தை வாங்க, ஒரு ஆளோட கதைங்க உங்களோட சுதந்திரம். ஆனால் உங்களோட கஷ்டத்துக்காக எங்கண்ட இனத்தின் மானத்தை கப்பலைத்தாதீங்க, எங்கண்ட இனத்தை பற்றி கேவலமாக கதைக்க வைக்காதீங்க. தயவு செய்து இந்த வீடியோ ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் போட்டது வெளியே, மற்றபடி ஒரு கெட்ட எண்ணத்துக்காக இல்லை. இதில் சம்பந்தப்பட்டாக்கள் அவருடைய பணத்தை கொடுங்கோ, எதே நீங்கள் கதைக்கணுமெண்டா கூட அவருடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு தரலாம், நீங்கள் கதைக்கலாம் அவரோட நேராக ஸ்வீடனில் உள்ளவர்கிட்ட. மற்றும்படி சொப்பன சுந்தரியை ஆறும் வச்சிருக்கலாம். நன்றி, வணக்கம்.